மெடிக்கல் சோஷியாலஜி, அதாவது மருத்துவ சமூகவியல்னு சொல்லி ஒரு பாடத்தை நாங்கள் வந்து அறிமுகம் செஞ்சுக்கிறோம். அதை டீச் பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்டர் தான் நான். நான் என்ன மாஸ்டர்ஸ்லையும் வந்து மெடிக்கல் சோஷியாலஜியை ஒரு சப்ஜெக்டாக செஞ்சுக்கிறேன். அதனால நான் நினைக்கிறேன் என்னால் உங்களுக்கு ஒரு இதை ஒரு கிளியரான ஒரு பிக்சரை தர இயலும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, மெடிக்கல் சோஷியாலஜி வந்து அவங்களுக்கான ஒரு சப்ளிமெண்ட்ரி கோர்ஸ். நான் இந்த ப்ரெசன்டேஷன் இது வந்து ஃபர்ஸ்ட் டே உங்களுக்கு இது நான் இன்னைக்கு சொல்ல போகிறது வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன், இந்த பாடம் தான் என்னன்ற பற்றி தான். இது மிச்ச நேரம் நீக்காத ஒரு 15 மினிட்ஸ் தான் இந்த கிளாஸ் போகும். இந்த ப்ரெசன்டேஷன் வந்து நான் இங்கிலீஷில் தான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். அதனால யாரும் பயப்பட்டுற வேணாம். ஏன்னா எனக்கு கம்ஃபர்டபுள் வந்து இங்கிலீஷ். ஸோ எனக்கு வந்து தமிழ் கொஞ்சம் கஷ்டம். அதனால நான் இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கிறேன். ஆனால் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது, நோட்ஸ் தரதெல்லாம் அப்கமிங் வீக்ஸில் அது வந்து ஷுவராக தமிழில் தான் நீக்கும். ப்ரெசன்டேஷன்ஸ் வந்து பொதுவாக இங்கிலீஷில் இருக்கும். அதை பற்றி நீங்கள் யாரும் அதை பற்றி வொரி பண்ணிக்க தேவையில்லை. அடுத்தது சோஷியாலஜின்னு சொன்னால் எப்படியுமே கொஞ்சம் இங்கிலீஷ் டேர்ம்ஸோடு தான் வரும். அது எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்லேயும் படிச்சிருப்பீங்க. ஒரு இங்கிலீஷோட கலந்த மாதிரி தான் வரும். இங்கிலீஷ் டேர்ம்ஸ் வந்து கட்டாயம் இருக்கும். அதுலேயும் இது மெடிக்கல் சோஷியாலஜி, ஸோ ஆப்வியஸ்லி அதில் வந்து இங்கிலீஷ் டேர்ம்ஸ் வந்து காணப்படும். ஸோ நாங்கள் அதுக்கும் கொஞ்சம் ஃபெமிலியர் ஆகிக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் இங்கிலீஷில் கொஞ்சம் இதை பார்த்துட்டு போனோம். தமிழில் தான் உங்களோட லெக்சர்ஸ் எல்லாமே நடக்கும். அதே மாதிரி நோட்ஸ்கள், பிடிஎஃப்கள் எல்லாம் வந்து தமிழில் தான் வழங்கப்படும். நாங்கள் இப்போ மூவ் ஆகுவோம். நீங்கள் வந்து சோஷியாலஜியில் சப்ளிமெண்ட்ரி சப்ஜெக்ட் ஒன்றை செய்யணும். இந்த சப்ளிமெண்ட்ரி சப்ஜெக்ட்ஸில் நீங்கள் வந்து ஏ கிளைம் பண்ணிக்கொள்றது வந்து உங்களுக்கு ஈஸி. ஏன்னா பொதுவாக சப்ளிமெண்ட்ரி கோர்ஸ் வந்து எல்லாராலையும் செய்யக்கூடிய மாதிரியான ஒரு தன்மையில தான் காணப்படும். தியரி பார்ட் குறைஞ்ச சப்ஜெக்ட்ஸ் தான் வந்து சப்ளிமெண்ட்ரி கோர்சஸ்க்கு போட்டுப்பட்டிருக்கும். அதில் ஒன்று தான் இந்த மெடிக்கல் சோஷியாலஜி. அடுத்தது வந்து இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான சப்ஜெக்ட். என்ன சொன்னால் மெடிசின்ன்ற ஃபீல்டு வந்து எங்களுக்கு எப்படியுமே நாங்கள் பிறந்ததுலேருந்து நாங்கள் கடைசியாக சாகும் வரைக்குமே வந்து எங்களுக்கு அந்த மெடிசின்ன்ற ஒரு க்ரைட்டீரியா உங்களுக்கு நாங்கள் எங்களோட லைஃப்ல எப்பயுமே அது வந்து ஒரு ரிலேட்டிவ் அந்த ரிலவெண்ட் ஆகிக்கொண்டே போகும். மெடிக்கல் சோஷியாலஜின்றது மெடிக்கல் சோஷியாலஜின்னு இல்லாட்டியும் இவ்வளோ நாளாக நீங்கள் மெடிசின்ன்ற ஒரு ஃபீலோட வந்து இந்த உங்களோட பயணங்கள் ஈந்திக்கும். மெடிசின்ன்றது வந்து எங்களோட வாழ்க்கையை விட்டு பிரிக்க இயலாத ஒரு விஷயம். ஸோ அதை நாங்கள் வந்து நீங்க எல்லாம் சோஷியாலஜி படிக்கிறார்கள், இந்த மெடிசின்ன்றது வந்து சோஷியாலஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்ல, அதாவது சமூகவியல் கண்ணோட்டத்துல. இப்போ நீங்க இவ்வளோ காலமும் மெடிசினை மெடிசினா பார்த்திருப்பீங்க. மெடிசின்ற ஃபீல ஒரு 5 மினிட்ஸ் எனக்கு டைம் வந்துட்டாங்க. Wait minute. மெடிசினை வந்து நீங்க ஒரு மெடிக்கல் ஃபீல்டு, ஒரு சயின்ஸோட சம்மந்தப்பட்ட ஒரு ஃபீல்டை நீங்க இதுவரை காலமும் பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த சப்ஜெக்ட் நாங்க படிச்சதுக்கு பிறகு மருத்துவத்தை
ஓடி கீடி விழுந்துறாதீங்க.
ஹலோ ப்ளீஸ் மைக்கை ஆஃப் பண்றீங்களா? யார் சவுண்ட் வருது?
கிளாஸ் வார நேரம் ப்ளீஸ் மைக்கை கொஞ்சம் சரி பார்த்துக்கோங்க. இஷ்யூஸ் வாரத்தான், பர்சனல் எரர்ஸ் வாரத்தான். பட் கிளாஸு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிக்கும், அதனால கொஞ்சம் மைக்கை ஆஃப் பண்ணிக்கிறதான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நான் சொல்லிட்டு இருந்தது என்னன்னு சொன்னால், மெடிசினை வந்து நீங்கள் ஒரு சயின்ஸோட தொடர்புபட்ட ஒரு ஃபீல்டாக நீங்கள் இவ்வளோ காலமும் பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் சோஷியாலஜி படிக்கிறார்கள், இவ்வளோ காலம் வந்து நீங்கள் சமூகத்தை பார்த்ததும் சோஷியாலஜி படிச்சதுக்கு பிறகு சமூகத்தை பார்த்த விதமும் வித்தியாசமாக்கும். ஸோ இப்போ நாங்கள் பார்க்க போறது என்னன்னு சொன்னா, சமூகவியல் கண்ணோட்டத்துல, சமூகவியல் பார்வையில எப்படி நாங்க மெடிசின் ஃபீல்டை பார்க்க போறோம். அதாவது இப்ப நீங்க ஒரு சன்கிளாஸ் ஒன்று போட போறீங்க, உங்களுக்கு சோசியாலஜின்ற ஒரு சன்கிளாசஸை போட்டு இவ்வளவு காலமே நீங்க வெற்றுக்கண்ணால பார்த்த சமூகத்தையும் வெற்றுக்கண்ணால பார்த்த மெடிசின் என்ற ஃபீல்டையும் இப்ப வந்து எப்படின்னு சொன்னா ஒரு ஸ்பெக்ஸ் போட போறீங்க சோசியாலஜின்னு சொல்லி, அந்த சோசியாலஜின்ற அந்த கண்ணோட்டத்துல அந்த பார்வையில நீங்க இப்ப சமூகத்தை பார்க்க போறீங்க. அதுதான் நீங்க வித்தியாசம்.
ம். ம்.
ருஸ்னா மொஹிதீன் ப்ளீஸ் மியூட் பண்ணுங்கம்மா. நெக்ஸ்ட் ஸ்லைட் போறேன் நான். ஓகே, மெடிக்கல் சோஷியாலஜி இந்த பாடத்துல நீங்க படிக்க போறது என்னன்னு சொன்னா மெடிக்கல் சோஷியாலஜி. மெடிக்கல் சோஷியாலஜின்னா என்னன்றதுக்கு முதலாவது நாங்க மெடிக்கல் சோஷியாலஜி படிக்கும் போது நீங்க தெரிஞ்சுக்கணுமே மெடிக்கல் சோஷியாலஜின்னு என்னன்னு சொன்னா, மெடிக்கல் சோஷியாலஜின்றது எப்படின்னு சொன்னா மருத்துவம், அதாவது ஹெல்த், எங்களோட ஆரோக்கியம், எங்களோட உடல்நிலை, எங்களோட தொடர்புபட்ட மருந்து, மருத்துவத்தை வந்து மருத்துவத்தையும் மருத்துவத்தோடு தொடர்புபட்ட சமூக நிறுவனங்கள், அதாவது அதோட லிங்க் ஆகுமே நிறைய சமூக நிறுவனங்கள் லிங்க் ஆகும். இந்த சமூக நிறுவனங்களும் மருத்துவத்தையும் நாங்க எப்படி பார்க்க போறோம்னா சமூகவியல் பார்வையில, சமூகவியல் கண்ணோட்டத்துல பார்க்க போறோம். அதுதான் நான் முதலாவது போட்டிக்கிறேன். The branch of sociology that deals with, இது வந்து சமூகவியல்ல ஒரு பகுதி. சமூகவியலுக்கு நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது, அதாவது நிறைய கிளைகள் இருக்குது. உதாரணமா சொல்ல போனா சமூக உளவியல் ஒரு கிளை, அதாவது குடும்ப சமூகவியல் ஒரு கிளை, அதே மாதிரி நிறைய இருக்குதுன்னா சமூகவியல், இளைஞர்கள் சமூகவியல், யூத் அண்ட் சோசியாலஜின்றது ஒரு கிளை, கம்யூனிட்டி டெவலப்மெண்ட்றது ஒரு சமூகவியல் ஒரு கிளை. இப்படி சமூகவியலுக்கு நிறைய கிளைகள் இருக்குது. ஒரு பரந்தப்பட்ட ஒரு பாடம் தான் சமூகவியல். நாங்க எந்த பக்கத்துக்கு வேணா யோசிக்கலாம். Sociology of family, sociology of youth, sociology of ageing, அது மாதிரி நிறைய இருக்குது. அதுல நாங்க இப்ப படிக்க போறது அதுல ஒரு கிளையான மருத்துவ சமூகவியல், the branch of sociology that deals with the study and analysis of medical organization and institutions. அதாவது மருத்துவத்தோட தொடர்புபட்ட ஆர்கனைசேஷன்ஸையும் அதோடு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களையும், அதே மாதிரி இந்த மருத்துவவியல்ன்றது வந்து எப்படி சமூகத்தில தாக்கமும் கலாச்சாரமும் எப்படி இதுக்கு தாக்கம் செய்யுது. அதாவது ஒருத்தர் வந்து சுகயீனமுற்றா நாங்க மெடிசின் எடுத்தா மட்டும் எங்களை மெடிசின் எடுக்கிறதோடு மட்டும் நாங்க நிக்கிறதில்ல, மெடிசினோட மட்டும் நாங்க எங்களை நிப்பாட்டிக்குவோமா இல்ல, மெடிசினுக்கு முந்தி நாங்க நிறைய கை மருந்துகள் செய்வோம். இல்லாட்டி அந்த நாங்க நோய் பார்க்க போறதாக்கட்டும், அதுவும் எங்களை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஒரு ஹீலிங் ப்ராக்டிஸ். ஒருத்தரை நோய் குணமாகணும்னு சொல்லி பிரார்த்தனைகள் செய்யறது, இது எல்லாமே கல்ச்சர்ல வரும். மெடிக்கல் அந்த்ராபாலஜின்ற டேர்ம்ல வரும். அதெல்லாம் மெடிக்கல் அந்த்ராபாலஜிக்குள்ள வர விஷயங்கள் தான் இந்த கல்ச்சரல் ஃபேக்டர்ஸ். அதாவது நாங்க சும்மா யோசிச்சு பாருங்க, இப்போ யார் சரி ஒருத்தர் சுகவீனமுற்று இருந்தா அவங்களோட சுகயீனத்துக்காக அவங்க மருந்து எடுக்கிறதோடு மட்டும் நிக்க மாட்டாங்க. அதை தாண்டி நிறைய வேலைகள் சமூகத்தால அவங்களுக்கு நடக்கும். உதாரணமா பேய் ஓட்டுவாங்க. சில ஆட்கள் சொல்லுவாங்க அது வந்து நோய் இல்ல பேய் பிடிச்சிக்குதுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பிலீஃப் தானே, அது சமூகத்துல காணப்படுற ஒரு நம்பிக்கை. அப்ப அது வந்து கல்ச்சரல் ஃபேக்டர்ஸ்ல சேரும். அதே மாதிரி சோஷியல் ஃபேக்டர்ஸும் நிறைய இருக்குது. எங்கட ஆரோக்கியத்திலையும் எங்கட உடல் நிலையிலையும் நிறைய விஷயங்கள் தாக்கம் செலுத்தும். உதாரணமா ஒருத்தர் வகுப்பு கிளாஸ்ன்றது, நாங்க என்ன கிளாஸை சேர்ந்தவங்கன்றது எங்களோட ஹெல்த்ல எங்களோட மெடிசின்ல அது தாக்கத்தை செலுத்தும், எங்களோட ஹெல்த்ல அது தாக்கம் செலுத்தும். உதாரணமா சொல்ல போனா ஒரு ஹை கிளாஸ் பீப்புள், நாங்க சொல்லுவோமே அப்பர் ஹை கிளாஸ், ஒரு மனிதனுக்கு சுகஹீனம் ஏற்பட்டா அவருடைய மருத்துவ போக்குலையும் ஒரு சாதாரண ஏழையோட மருத்துவ போக்குலையும் வித்தியாசம் காணப்படும். இவர் என்ன செய்வார், ஃபார் எக்ஸாம்பிள் இவர் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு டாப் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அவருக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சாதாரண ஒரு ஏழையோட ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல அந்த மாதிரி இருக்கும். அப்ப இது ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. இது வந்து ஒரு சோஷியல் ஃபேக்டர், கிளாஸ்ன்ற சோஷியல் ஃபேக்டர் வந்து அங்க என்ன செய்யுது, எங்களோட ஹெல்த் கண்டிஷன்ல எஃபெக்ட் ஆகுது. ஸோ இப்படியான விஷயங்களை இந்த மருத்துவவியலோட தொடர்புபட்ட சமூகமும் மருத்துவவியலும் எப்படி இணையுதுன்றது தான் பார்க்க போறோம் நாங்க இங்க. சரியா? இந்த மருத்துவ சமூகவியல் வந்து இதுக்கு வந்து பொது வழக்குல வழங்கப்படுற ஒரு பேர் என்னன்னு சொன்னா சோசியாலஜி ஆஃப் ஹெல்த். நீங்க ஓப்பன் யூனிவர்சிட்டியில எல்லாம் ஒரு கோர்ஸா இது நடக்குது. ஓப்பன் யூனிவர்சிட்டி சோசியல் சயின்ஸ் செய்கிறார்கள், சோசியல் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்ல படிக்கிறார்கள்ட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இதை மெடிக்கல் சோசியாலஜி படிக்கிற எப்படின்னு சொன்னா சோசியாலஜி ஆஃப் ஹெல்த்.
இந்த தலைப்புல தான் படிப்பாங்க. மெடிக்கல் சோஷியாலஜின்றாலும் சோஷியாலஜி ஆஃப் ஹெல்த்னு சொன்னாலும் ரெண்டுமே ஒன்றுதான். இப்ப இது எப்படின்னு சொன்னா நீங்க யோசிக்கல, மெடிக்கல்னு சொல்றது தனியா ஒரு சயின்ஸோட சம்மந்தப்பட்ட ஒரு ஃபீல்டு. அது வந்து தனி உயிரியல் விஷயங்கள், நிறைய ஆர்கன்சம், அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது இதுல. அப்ப இது எப்படி நாங்க உயிரியல் விடயங்களை, அதாவது உயிரியலோட தொடர்புபட்ட விடயங்கள், பயாலஜியோட தொடர்புபட்ட விடயங்கள், மெடிசின், இந்த மெடிசினை நாங்க எப்படி ஆர்ட்ஸ்ல ஒரு சப்ஜெக்டான சோசியாலஜியோட கனெக்ட் பண்றோம்? ஏன்னு சொன்னா சோசியாலஜின்றது வந்து சமூகத்துல எல்லா விஷயங்களையுமே பார்க்கும். சோசியாலஜின்றது வந்து இப்ப எங்களுக்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ் சொன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஒரு பக்கத்தை மட்டும் தானே பார்க்கும், சமூகத்துல அரசியல் மட்டும்தான் பார்க்கும். ஆனா மனிதன் முழுமைக்குமே சமூகம் தேவை. அப்ப சமூகத்துல எல்லா பக்கமும் சமூகத்துக்கு ஒரு சோசியாலஜின்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 360 டிகிரில வேலை செய்யக்கூடிய ஒன்று, எல்லாத்தோடையும் எல்லா ஃபீல்டோடையும் தொடர்புபட்டது, எல்லா விடயங்களோடையும் தொடர்புபட்டது. சோசியாலஜி லிங்க் ஆகாத இடமே இல்லைன்னு சொல்லி, சரியா? அப்ப நாங்க ஏன் இங்க வந்து மெடிக்கல் சோசியாலஜியை, அதாவது பியூர் சயின்ஸான மெடிசினை எப்படி ஆர்ட்ஸ்ல சப்ஜெக்ட் உண்டான சோசியாலஜியோட லிங்க் பண்றோம், ஏன் சோசியாலஜியில மெடிக்கல் சோசியாலஜியை நாங்க படிக்கிறோம்ன்றத இந்த கோர்ஸ்ல நாங்க படிக்க போறோம். அதே மாதிரி ஹெல்த், இல்னஸ், அடுத்தது உயிர் மருத்துவவியல், சமூக மருத்துவவியல் எல்லாம் காணப்படுது. இதெல்லாம் நாங்க பிற்பட்ட காலங்கள்ல படிப்போம் இந்த கோர்ஸை கண்டினியூ பண்ற நேரம். இதுல மெயின் ஐடியா என்னன்னு சொன்னா மருத்துவத்துறைய, மருத்துவமும் மருத்துவத்தோடு தொடர்புபட்ட துறைகளையும் நாங்க என்ன செய்ய போறோம்னா சமூகவியல் கண்ணோட்டத்தோட பார்க்க போறோம். இவ்வளவு காலம் நாங்க மருத்துவவியல் கண்ணோட்டத்தோட, சாரி, சமூகவியல் கண்ணோட்டத்தோட மருத்துவவியலை நாங்க பார்த்திக்க மாட்டோம். ஆனா இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா சமூகவியல் கண்ணோட்டத்தோட நாங்க மருத்துவவியலை பார்க்க போறோம். அதுதான் இந்த மெடிக்கல் சோசியாலஜி. சரியா? இதுல உங்களோட கோர்ஸ்ல நாங்க இது உங்களோட கோர்ஸ் அவுட்லைன் தான் இது, C1 form syllabus. இதுல முதலாவதாக உங்களுக்கு கவர் பண்ண போற டாபிக் என்னன்னு சொன்னா what is medical sociology, மருத்துவ சமூகவியல்னா என்ன, மெடிக்கல் சோசியாலஜியில முதலாவது தலைப்பாக இது காணப்படும். ரெண்டாவது உங்களுக்கு இந்த கோர்ஸ்ல நாங்க படிப்பிக்க போறது வந்து உயிர் மருத்துவத்துக்கும் சமூக மருத்துவவியலுக்கும் இடையில காணப்படுற வித்தியாசம், அதாவது introduction to biomedicine versus social medicine. பயோமெடிசின்ன்றது வந்து நீங்க இவ்வளவு காலம் பார்த்தது பயோமெடிசின், இப்போ உங்களுக்கு பரிச்சயமாக காணப்படுறது வந்து பயோமெடிசின். நோய் வந்தா மருந்தெடுப்போம், அந்த மாதிரியான விடயங்கள் மருத்துவத்தோட இது வந்து தனியா இதோட தொடர்புடையது, உயிரியல் விடயங்களோட சயின்ஸோட தொடர்புபட்டது தான் பயோமெடிசின். சோஷியல் மெடிசின்ன்றது வந்து எப்படின்னு சொன்னா இந்த மெடிக்கல் ஃபீல்டுக்கு சோஷியல் ஃபேக்டர்ஸ் எப்படி எஃபெக்ட் ஆகுது, என்னென்ன மாதிரி சோஷியல் ஃபினமினன்ஸ் வந்து இதோட லிங்க் ஆகுதுன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறது தான் இந்த சோஷியல் மெடிசின். அடுத்தது sociological perspectives on health and illness. நான் இதை உங்களுக்கு தமிழ் படுத்தி சொல்றேன்னு சொன்னா, வெயிட் மினிட். முதலாவது நாங்கள் பார்க்க போறது மருத்துவ சமூகவியலுக்கு அறிமுகம், அது தொடர்பான என்ன கருக்களையும் பார்க்க போறோம். ரெண்டாவது வந்து introduction to biomedicine versus social medicine சொன்னா உயிர் மருத்துவம் மற்றும் சமூக மருத்துவம், இது ரெண்டையும் தான் ரெண்டாவது இதுல பார்க்க போறோம். மூன்றாவது வந்து sociological perspectives on health and illness, அதாவது ஆரோக்கியம் மற்றும் நோய் நிலை. ஹெல்த்னு சொல்றது ஆரோக்கியம், இல்னஸ்னு சொல்றது நோய் நிலை. ஆரோக்கியம் மற்றும் நோய் நிலை தொடர்பான சமூகவியல் கண்ணோட்டத்துல. இப்ப இங்கே தான் மெயினான இந்த கோர்ஸ் மெயின் ஐடியா, மெயின் தீம்ஸே இதுல தான் தங்கிக்குது. சமூகவியல் கண்ணோட்டத்தோட நாங்க நோயையும் ஆரோக்கியத்தையும் பார்க்க போறோம். இந்த ஆரோக்கியத்திலையும் நோய் நிலையிலையும் சமூகவியல் கண்ணோட்டத்துல சமூகத்துல என்னென்ன ஃபினமினன்ஸ் வந்து இங்கே எஃபெக்ட் ஆகுது, இல்லாட்டி எங்கெங்க லிங்க் ஆகுதுன்றதை பார்க்க போறோம். அதுல அது முதலாவது ஃபங்க்ஷனலிசம். நீங்க தியரியில படிக்கிற நேரம் பார்த்திருப்பீங்க 200 லெவல்ல. ஃபங்க்ஷனலிசம்னு சொன்னா தொழிற்பாட்டுவாதம். அதே மாதிரி பொலிட்டிக்கல் எக்கனமிக் தியரி, பொலிட்டிக்கல் எக்கனமிக் தியரின்னு சொன்னா அரசியல் பொருளாதார கோட்பாடு. அடுத்ததாக வந்து சிம்பாலிக் இன்டராக்ஷனிசம். சிம்பாலிக் இன்டராக்ஷனிசமுக்கு நாங்கள் தமிழ்ல சொல்லுவோம் குறியீட்டு இடைவினைவாதம். அடுத்தது கட்டமைப்புவாதம், சோசியல் கன்ஸ்ட்ரக்ஷனிசம். இந்த நான்கு சப் தீம்ஸுக்கும் போயிட்டு நாங்கள் என்ன செய்ய போறோம், இந்த சோசியலாஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்ஸை இப்ப இந்த ஃபங்க்ஷனலிசம், அதாவது தொழிற்பாட்டுவாதம்ன்ற கண் பார்வையில், அதாவது தொழிற்பாட்டுவாதம்ன்ற லென்ஸ் மூலமாக நாங்கள் மெடிசனை பார்க்க போறோம். அதே மாதிரி பொலிட்டிக்கல் எக்கனாமி தியரின்ற லென்ஸோட அதை நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போறோம், அதாவது பொலிட்டிக்கல் எக்கனமின்ற லென்ஸை நாங்கள் போட்டுக்கொண்டு, இல்லாட்டி இந்த சன்கிளாஸை நாங்கள் வேர் பண்ணிக்கொண்டு எப்படி நாங்கள் மெடிசனையும் இந்த ஹெல்த் அண்ட் இல்னஸ்ன்றதை பார்க்க போறோம்ன்றது தான் இது. இது வந்து அவங்களோட தியரி பார்ட்ஸாக காணப்படும் இந்த இதுகள். அடுத்ததாக வந்து social determinants of health and illness. அடுத்தது இது என்னன்னு சொன்னா ஆரோக்கியத்தை நிர்ணயிக்கும் சமூக நிர்ணயிப்பான்கள். சமூக டிட்டர்மினன்ஸுக்கு நாங்கள் சொல்றோம் நிர்ணயிப்பான்கள். ஆரோக்கியத்தையும் நோய் நிலையையும் நிர்ணயிக்கக்கூடிய சமூக நிர்ணயிப்பான்கள், டிட்டர்மினன்ஸ் பத்தி தான் இங்க பார்க்க போறோம். அதாவது ஒரு நோய் நிலைமை இல்லாட்டி ஆரோக்கியம்ன்றதை தீர்மானிக்கக்கூடிய சமூக விடயங்கள் எங்களுக்கு நிறைய காணப்படாது படுது. உதாரணமாக எத்னிசிட்டி, எங்களோட இனத்துவம், எங்களோட இன ரீதியான இனத்துவம் வந்து இந்த மருத்துவத்துல எங்களுக்கு தாக்கம் செலுத்துது. எங்களோட வயது, எங்களோட காஸ்ட், அதாவது சாதி, எங்களோட சாதி அமைப்பு, எங்களோட ஃபேமிலி, எங்களோட குடும்ப பாரம்பரியங்கள், எங்களோட பால் நிலை, அதே மாதிரி மரபணுசார் அம்சங்கள், எங்களோட வகுப்பு, எங்களோட உபாதைகள், நாங்க செய்யற தொழில், எங்களோட வருமானம், எங்களோட வீடமைப்பு, சமூக பாதுகாப்பு, உடற்பயிற்சி, உணவு முறை, இது எல்லாமே, இது நான் நாலு தான் போட்டிக்கிறேன், இது நிறைய வரும். என்ன இது எல்லாமே என்ன செய்யுதுன்னு சொன்னா எங்களோட நோயியலோட இல்லாட்டி எங்களோட ஹெல்த் ஆரோக்கியத்திலையும் நோய் நிலையிலையும் இதெல்லாம் தாக்கம் செலுத்துது. சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் நான் இதை உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஸ்டார்ட் பண்ணிட்டு போறேன்னு சொன்னா எப்படின்னு சொன்னா, இப்ப கொரோனாக்கு வந்து நாங்க எல்லாருமே வேக்சின் போட்டோம். எல்லாருக்கும் ஞாபகம் நிற்கும். கொரோனாக்கு வேக்சின் போடுறதா இல்லையான்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷன். அந்த கன்ஃபியூஷனை நீங்க கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. நாங்க மெடிசின் வைஸ், அதாவது நாங்க பயோமெடிக்கல் ரீசனா மட்டும் திங்க் பண்ணி இருந்தோம்னு சொன்னா நாங்க போயிட்டு எல்லாருமே என்ன செஞ்சுப்போம், உடனடியாக கவர்மெண்ட் சொல்லிச்சு நாங்க உடனே போட்டு போயிட்டு வேக்சினை எங்களுக்கு எடுத்திப்போம். ஆனா நாங்க வந்து எங்கள்கிட்ட ஒரு ஹெசிடென்ஸ் வந்துச்சு, நாங்க ஹெசிடேட் பண்ணினோம் உடனே போயிட்டு எடுக்கிறதுக்கு. பொதுவா நான் இதுல ரிசர்ச் ஒன்றும் செஞ்சேன் இந்த கொரோனா இது பத்தி. So I know the results and obviously I have seen என்னென்ன சமூகத்துல நிறைய குளறுபடிகள் இருந்துச்சு இந்த வேக்சின் சம்பந்தமாக. எங்களோட இனத்துவம் இதுல அப்வியஸா தாக்கம் செலுத்துச்சு. நான் வந்து ஒரு கம்பேரட்டிவ் ஸ்டடி தான் போனேன் புத்திஸ்ட் கம்யூனிட்டிக்கும் முஸ்லீம் கம்யூனிட்டிக்கும் இடையில. So I have seen that Muslims are very reluctant. முஸ்லீம்கள் வந்து இந்த வேக்சின் எடுத்துக்கொள்றதுக்கு விரும்பவே இல்லை. முஸ்லீம்ஸ் வந்து எப்படின்னு சொன்னா அவாய்டன்ஸ் காட்டினாங்க, விருப்பப்படலை. அதுலேருந்து அவங்கள எவ்வளவு தூரத்துக்கும் தூரமாகிக்கத்தான் பார்த்தாங்க. ஏன்னு சொன்னா முஸ்லீம்களுக்கு ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஃபியர் என்னன்னு சொன்னா இது வந்து அந்த டைம்ல கவர்மெண்ட் செயற்பாடுகளும் அப்படி இருந்துச்சு. முஸ்லிம்ஸ் ஃபீல் பண்ணாங்க எப்படின்னு சொன்னா எங்களோட இனத்தை அழிக்கிறதுக்கு, எங்களோட இனத்தை த்ரெட் பண்றதுக்கு, அதாவது அச்சுறுத்தல் உண்டு, எங்களோட இனத்துக்கான ஒரு அச்சுறுத்தலாகத்தான் அவங்க வந்து இந்த கொரோனாக்கு அடிச்ச வேக்சினை கோவிஷீல்டு, மாடர்னா போன்ற வேக்சின்கள் அடிக்கப்பட்டுச்சு. இதை வந்து அவங்க அவங்களுக்கான ஒரு அச்சுறுத்தலா தான் பார்த்தாங்க. இலங்கையில முஸ்லிம்களை வந்து என்ன செய்ய பாக்குறாங்க, இந்த ஊசி மூலமாக எங்களோட சனத்தொகையை குறைக்க பாக்குறாங்க. அப்ப பாத்தீங்களா, மெடிசின்ன்றதுக்குள்ள இது ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், அவங்களுக்கு ஈஸியா விளங்குறதுக்கு நான் சொல்றேன். இப்ப ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், இது நீங்க நிறைய பேர் கண்டிப்பீங்க. இந்த கிளாஸஸ்ல முஸ்லீம் இருக்கிறேன்னா நீங்க அடுத்தாக்கள் டிஸ்கஸ் பண்ணி கேட்டுக்கொள்ளுங்க எப்படின்னு சொல்லி, முஸ்லீம்கள் என்ன மாதிரி இதை பண்ணினாங்கன்னு சொல்லி. முஸ்லீம்கள் நிறைய வந்து ரிலக்டன்ட், அவங்க வந்து ஏலா அவங்களுக்கு ஜாயின் பண்ண விருப்பம் இல்லை, அவங்களுக்கு வேக்சின் போட விருப்பம் இல்லை. அவங்க ஏன் வேக்சின் போட விருப்பம் இல்லைன்னு சொன்னா அவங்களோட இனத்துவம் அதுல தாக்கம் செலுத்துச்சு. எங்களோட சமூகத்துல குறைக்க பாக்குறாங்க, எங்களோட சமூகத்துல பிறப்பு வீதத்தை கட்டுப்படுத்த பாக்குறாங்க. நிறைய மதர்ஸ் வந்து அவங்களோட யங் பாய்ஸுக்கு, அதாவது தந்த மகன்மாருக்கு வேக்சின் போட விருப்பம் இல்லை.
They have discussed with me. அவங்க சொன்னாங்க என்னன்னு சொன்னா, மேடம் இப்படித்தான் எங்களுக்கு வந்து பயமாயிக்குது, இது வந்து எங்களோட பர்த் கண்ட்ரோல் ஒரு மெக்கானிசமா கூட இருக்கலாம், அது கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு தெரியாம எங்களோட பர்த் கண்ட்ரோலுக்கான ஒரு வழிமுறையா கூட இதை செய்யலாம்னு பயமாயிக்குது, அதனால நான் இந்த மகனுக்கு என்ன செய்யல, நான் வேக்சின் போடல. இப்படி சொன்ன தாய்மார்கள் நான் சந்திச்சிருக்கிறேன். அப்ப பாருங்க, நாங்க ஜஸ்ட் இவ்வளவு காலம்.
Excuse me miss.
யா, சொல்லுங்க.
மிஸ், அதுல வந்து மத்த ரீசனா வந்து அந்த வேக்சின் வந்து குவாலிட்டியை வச்சும் வந்து பொதுவா முஸ்லிம் சமூகம் இல்லாம எல்லா சமூகத்திலயும் வந்து வேக்சின் குவாலிட்டியை வச்சுட்டும் பின்வாங்கினாங்க தானே?
ஓ, குவாலிட்டியை வச்சு பின்வாங்கினாங்க, அது உண்மைதான். ஏன்னா நிறைய பேருக்கு அது ஒரு புது விஷயம். அவங்க வந்து அதை பயந்தாங்க போடுறதுக்கு, இல்லாட்டி அது என்ன மாதிரியான பக்க விளைவுகளை கொண்டு வரும்னு பயந்தாங்க. அது இல்லாம இப்ப நாங்க சோசியலாஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்லுக்கு தானே நாங்க பாக்குறோம். நீங்க சொல்றது பயோமெடிசின் ரீதியா அவங்க வந்து சைடு எஃபெக்ட்ஸ் வருமா அப்படின்னு அது பயோமெடிக்கல் ரீதியாக அவங்க வந்து பயப்பட்டாங்க, அவங்களோட ஆரோக்கியத்துல இல்லாட்டி அவங்களுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸை கொண்டு வருமாண்டு. அது வந்து இப்ப பாருங்க, நீங்க சொன்னது நல்ல ஒரு எக்ஸாம்பிள், தேவையான ஒரு எக்ஸாம்பிள். என்னன்னு சொன்னா, அது வந்து அப்படியே நிறைய பேர் ஃபியர் பண்ணினாங்கன்னா அது பயோமெடிக்கல். நிறைய பேருக்கு அந்த அந்த பயம் வந்து இருந்துச்சு, இது என்ன மாதிரி, இதை இன்ஜெக்ஷன் போட்டா நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வருமா, இல்லாட்டி இதுல என்ன மாதிரியான தாக்கங்கள் வரும்னா அந்த பயம் வந்து காணப்பட்டுச்சு. அப்ப அது வந்து பயோமெடிக்கல் ரீதியா வந்து, இது சோஷியோ மெடிக்கல் தான். இது பாருங்க, இனத்துவ ரீதியாக பாகுபாடு. அதே மாதிரி எங்களோட ஹீலிங் ப்ராக்டிசஸ்லயும் இருக்குது. பொதுவா ஆண்கள் வந்து மருந்துக்கு போறதுக்கு விருப்பம் இல்லை. மருந்துக்கு போனாலும் அந்த டாக்டர்கிட்ட திரும்பி வரும் வரையும் கூட்டிட்டு போற பெண்களுக்கு காதுக்குள்ள எந்த நேரம் இரைச்சல் கேட்டுட்டே இருக்கும், எனக்கு ஏலா எனக்கு ஏலா போம் போம் போம்ன்ட்டு. அப்ப நீங்க கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க, ஆண்கள் வந்து மருந்துக்கு போற தன்மை குறவு. ஆனா பெண்கள் வந்து என்ன செய்வாங்க, சின்ன வருத்தம் உண்டாயிருந்தாலும் உடனே மருந்துக்கு போக ரெடி ஆயிருவாங்க. பெண்களுக்கு வந்து நோயின்றது வந்து அவங்களுக்கு ஒரு ஹெவி, அவங்களுக்கு ஒரு பாரம். இது நீங்க அவங்களோட வீட்டுகளை வச்சு கம்பேர் பண்ணி பாருங்களேன், உங்களோட ஃபாதர் இல்லாட்டி உங்களோட ஹஸ்பண்ட் இல்லாட்டி உங்களோட பிரதர்ஸ், ஈவன் your sons. ஆண்கள் வந்து எப்படின்னு சொன்னா நோயை வந்து அவங்க மறைச்சு கொள்வாங்க, அவங்க எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்க. எனக்கு வருத்தம், எனக்கு கஷ்டம் ஒரு நாளும் சொல்ல மாட்டாங்க. ஆனா பெண்களுக்கு தலைவலி ஒன்று இருந்தாலும் நீங்க சும்மா நோட் பண்ணி பாருங்க, உங்களோட வீட்டுல உங்களுக்கோ இல்லாட்டி உங்களோட யார் சரி மதர் இல்லாட்டி உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோ தலைவலிண்டா எனக்கு தலைவலி எனக்கு தலைவலின்னு ஒரு 10 தடவையாவது சொல்றது கேட்கும் பெண்கள். ஆனா ஆண்கள் அப்படி சொல்ல மாட்டாங்க. அவங்க ஜஸ்ட் ஒருக்கத்தான் தலைவலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பெண் அந்த மருத்துவவியல்ல பாருங்க, ஆண்கள் வேற மாதிரி நடந்துக்கிறாங்க, பெண்கள் வேற மாதிரி நடந்துக்கிறாங்க. மருந்துக்கு போறதுல நான் சொல்றேன், டாக்டரை கன்சல்ட் பண்றதுல இப்படி ரெண்டு வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி காஸ்ட்னு சொல்லுவோம். காஸ்ட்னு சொன்னாலும் எங்கள்கிட்ட பொதுவானது காஸ்ட்னா சாதி முறை எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கும் தானே. காஸ்ட்னு சொன்னா பொதுவா ஒரு எங்கள்கிட்ட ஒரு என்ன பாடிக்கிற அப்படின்னு சொன்னா, அந்த காஸ்ட் ஹைராக்கில கீழே உள்ளாக்கள், அதாவது சாதி கட்டமைப்புல கீழே கீழே இருக்கிறார்கள், இருக்கிறாங்க தாழ்ந்த சாதியாக்கள். எனக்கு அந்த வேர்டை பாவிக்கிறதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லை, பட் வகுப்புன்ற நான் சொல்றேன். தாழ்ந்த சாதியாக்கள் வந்து கிளீன் இல்லை, அன்ஹைஜீனிக், அவங்களுக்கு நோய்கள் வரக்கூட, அவங்கள வீட்டுக்கு எல்லாம் நாங்கள் அலோ பண்றதில்ல, அவங்கள்ட்ட விசபீஜன்னு சொல்லி பொதுவா இப்ப நீங்க கண்டிப்பீங்க, சம்டைம்ஸ் அப்சர்வ் பண்ணிப்பீங்க. எங்க சரி டவுன்களுக்கு போனா அந்த முனிசிபல்ல ஒர்க் பண்றாக்கள் இருப்பாங்களே, பொதுவாக ஸ்ரீலங்கால எல்லா முனிசிபல் கவுன்சில்கள்லையும் வேலை செய்யற ஆக்கள் எல்லாமே எப்படின்னு சொன்னா தாழ்ந்த ஜாதியாக்கள். அந்த இப்ப கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டு வருது. ஆனா மெயினா அந்த கம்யூனிட்டில இருந்து தான் அந்த ஸ்வீப் பண்றாக்கள், குப்பை கலெக்ட் பண்றாக்கள் எல்லாம் அந்த கம்யூனிட்டில இருந்து தான் வாரு. இப்படியான ஆக்கள் அந்த இடத்துல உட்காந்துட்டு இருந்தாலும் எல்லாம் வந்து அவங்களோட பேபிஸ் அங்கிட்டு இங்கிட்ட அந்த அந்த ஆக்கள் கிட்ட பேபிஸுக்கு தெரியாது, சின்ன பிள்ளை கிட்ஸுக்கு தெரியாது. அப்ப அந்த கிட்ஸ் வந்து அவங்கள சுத்தி அப்படியே ஓடிட்டு இருந்தா சொல்லுவாங்க, அங்க அந்த பக்கம் போகாதீங்க, பாருங்க அவங்க ஈக்கிறாங்க தானே, கிருமி வரும், அவங்க டர்ட்டி ஆயிக்கிறாங்க, பொல்யூட்டட் ஆயிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப எங்ககிட்ட ஒரு ஐடியா வந்து எங்களோட மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆகிக்கிறது எப்படின்னு சொன்னா, அந்த காஸ்ட்ல குறைஞ்சாக்கள் வந்து பொல்யூட்டட், டர்ட்டி, அதாவது அசுத்தமானவர்கள், தூய்மை இல்லாதவர்கள், அவங்கள்ட்ட வந்து கிருமிகள் இருக்கிறது கூட, அதே மாதிரி அவங்க வந்து அவங்களுக்கான நோய்கள் கூட, அவங்க துப்புரவு இல்லாததால அவங்களுக்கான நோய்கள் கூட, இப்படியான விஷயங்கள் வந்து இதுல நாங்க எங்களுக்கு ரிலேட் பண்ணிக்கலாம். இப்ப இதுவும் வந்து சமூகவியல் கண்ணோட்டம் தான். உண்மையா நாங்க அன்னைக்கு போயிட்டு அவங்கள்ட்ட கிருமி இருக்குதா இல்லையா, அவங்க ஹைஜீனா இல்லையான்னு நாங்க இன்னைக்கு பயோமெடிக்கல் ரீதியா நாங்க டெஸ்ட் ஒன்றும் பண்ணி பாக்குறது இல்லை. பட் நாங்க எஸ்யூம் பண்றபடி அவங்க வந்து டர்ட்டி, அவங்க பொல்யூட்டட், அவங்க துப்புரவு இல்லை, அவங்க அசுத்தமாய்க்கிறாங்க, அவங்களுக்கு நோய் வர்றது கூட அப்படின்னு எங்கட அவங்க நோயோட தான் ஈக்கிறாங்க அப்படின்னு எங்களோட மனசுல ஒரு எண்ணப்பாடோட தான் நாங்க நிற்கிறோம். ஸோ இதையும் வந்து எங்களுக்கு வந்து சொல்ல இயலும் என்னன்னு சொன்னா, இதுவும் எங்களோட நோய் மற்றும் ஆரோக்கிய நிலை, நோயியல் மற்றும் ஆரோக்கியத்துல தாக்கம் செலுத்துற ஒரு விஷயம். அடுத்து பார்க்க போறது என்னன்னு சொன்னா, மருத்துவ பராமரிப்பு சமூக கட்டமைப்பு, the social organisation and medical care. மருத்துவ பராமரிப்பு, இந்த மருத்துவ பராமரிப்புக்காக அமைக்கப்பட்ட சமூக நிறுவனங்கள் இல்லாட்டி சமூக கட்டமைப்புகள் பத்தி தான் நாங்க இதுல பார்க்க போறோம். அடுத்தது வந்து மருத்துவ பராமரிப்பு சேவையில் காணப்படும் நெருக்கடிகளும் சீர்திருத்தமும். மருத்துவ பராமரிப்பு சேவை, அதாவது மெடிக்கல் ஹெல்த் கேர் இல்லாட்டி ஹெல்த் கேர் சர்வீஸ். இலங்கையில இது வந்து அனைவருக்குமே ஃப்ரீயாக வழங்கப்பட்டிருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து ஃப்ரீ எடுக்கிறதும் இல்லை, ப்ரைவேட்டை நாடி போகிற ஆட்கள் கூட. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்டு ஒரு டிபேட் ஒன்று வச்சா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் வெத்தும். என்ன, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மேலே நம்பிக்கை இல்லை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மருந்து இல்லை. அதே மாதிரி இதெல்லாம் வந்து என்னன்னு சொன்னால் க்ரைசஸ் தான், எங்களோட மருத்துவத்துறையோட தொடர்புபட்ட சிக்கல்கள், நெருக்கடி நிலைகள். இந்த நெருக்கடி நிலைகளை தீர்க்கிறதுக்காக முன்வைக்கப்பட்ட சீர்திருத்தங்கள், என்ன மாதிரியான நெருக்கடி நிலைகள் காணப்படுது, இது எல்லாத்தையும் தான் நாங்கள் இதுல பார்க்க போறோம். உதாரணமா இதுக்கு இன்னொரு விஷயம் எனக்கு எட் பண்ணேலும், இந்த crisis and reforms in health care சர்வீஸ்ல என்னன்னு சொன்னா, அர்பன் ஏரியா, அதாவது நகர்ப்புற பிரதேசங்கள்ல வந்து உங்களுக்கு வித்தின் 2 கிலோமீட்டர்ஸுக்கு இடையில ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கண்டுபிடிக்கலும். அட்லீஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் உள்ளுக்கு சரி ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து ஈக்கும் கட்டாயமாக. ஒரு சின்ன மருந்தகம் ஒன்று சரி ஈக்கும். நீங்க கேண்டி டவுன்லேருந்து பாஸ் பண்ணி போனாலோ, இல்லாட்டி கொழும்புலேருந்து பாஸ் பண்ணி போனீங்கன்றாலோ, களுத்துறை பக்கம் போனீங்கன்றாலோ, இல்லாட்டி கேண்டி டு பேராதனிய போறேன்றாலும் உங்களுக்கு வந்து கேண்டி டு கொழும்பு போறேன்னு வைங்களேன், கேண்டி ஹாஸ்பிட்டல், பேராதனிய ஹாஸ்பிட்டல், அதை தாண்டி கடுகண்ணாவ ஹாஸ்பிட்டல், அப்படி மாவனெல்ல, கேகால்ல, தொடர்ந்து உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் தான். ஒரு 15 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒருக்கா ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டாயம் இருக்கும். அதுக்கிடையில சின்ன சின்ன ஆயுர்வேத மெடிசன், நான் சொல்றது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மாதிரி இப்போ ப்ரைவேட் இல்லை, கவர்மெண்ட்லேயே ஆயுர்வேத ஹாஸ்பிட்டல்ஸும் இருக்குது. அதுவும் வந்து இலங்கையோட மருத்துவ சேவைக்குள்ள தான் உள்ளடக்கப்பட்டிருக்குது. அப்படி நிறைய ஆயுர்வேத மருந்தகங்களை காணலும், அதே மாதிரி மருத்துவ சாலைகளை காணலும், அது இல்லாமல் ஒசுசலன்னு சொல்லக்கூடிய மருந்து விற்பனை நிலையங்கள், ஃபார்மசிஸ்களை காணலும். ஆனா இது வந்து அர்பன் ஏரியாஸ்ல நான் சொல்றேன், நகர்ப்புற பிரதேசங்கள். ஆனா இதே நீங்க ஹட்டன், மஸ்கெலிய, அதே மாதிரி உடப்புசல்லாவ, புசல்லாவ, பன்வில, மடுல்கலை, இந்த மாதிரியான எஸ்டேட் பக்கங்கள்ல, அதாவது தோட்ட தொழிலாளர்கள் வசிக்கக்கூடிய மலையகத்தில தோட்டப்புற பிரதேசங்கள்ல, அதே மாதிரி எங்க கஹவத்து, அந்த மாதிரி ரீஜன் ரத்னபுர, கஹவத்து, அந்த ஏரியாகள்லையும், பலாங்கொட அந்த மாதிரி ஏரியாகள்லையும் என்னன்னு சொன்னா வைத்தியசாலைகள் இல்லை. கிட்டத்தட்ட அவங்க வைத்தியசாலைகளுக்கு ஒரு 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வர வேண்டிய வைத்தியசாலைகள் இருக்குது. சில வைத்தியசாலைகள் மூடப்பட்டிருக்குது. அப்ப நாங்க வாழ்ற பிரதேசம், நாங்க வாழ்ற கம்யூனிட்டி, அதுவும் என்ன செய்யுது, எங்களோட மருத்துவத்துறையில இல்லாட்டி எங்களோட ஆரோக்கியத்துல தாக்கம் செலுத்துது. அப்ப இது வந்து ஒரு அன்ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் இலங்கையில மருத்துவத்துல காணப்படுற முறையற்ற கவனிப்பு. நகர்ப்புறத்துக்கு ஒரு மாதிரி, கிராமப்புறத்துக்கு ஒரு மாதிரி, மலையக எஸ்டேட் புறத்துக்கு ஒரு மாதிரி. அப்ப இலங்கையில மருத்துவத்துல காணப்படுற கிரைசிஸ் அண்ட் ரிஃபார்ம்ஸ் பத்தியும் நாங்க இந்த சப்ஜெக்ட் இதுல பார்க்க போறோம். இதுதான் எங்களோட கோர்ஸ் அவுட்லைன். இது இன்ட்ரடக்ஷன் கிளாஸ். ஒரு கோர்ஸுக்கான அவுட்லைன் ஒன்று தான் இந்த கிளாஸ்ல செய்ய சொன்னாங்க.
நான் நினைக்கிறேன் உங்களுக்கு வந்து இதெல்லாம் விளங்கிக்கும்னு சொல்லி. கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணினா இன்ஷா அல்லாஹ் எப்படி கன்வே ஆகுதுன்னு பார்ப்போம். நீங்க இப்படிதான் இந்த சோஷியாலஜின்றது வந்து அவங்களோட இன்புட்ஸையும் உங்களுக்கு தரையிலும். நான் மட்டுமே பேசிட்டு இருக்கிறது வந்து அவ்வளோ நல்லா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சமூகவியல்ன்றது வந்து எங்களோட அன்றாடம் வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே சமூகவியல் தான். நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வரும், உங்களுக்கு தெரிஞ்ச இன்சிடென்ட்ஸ் அளிக்கும். இந்த மெடிக்கல் சோஷியாலஜியில நிறைய இன்ட்ரெஸ்டான எக்ஸ்பீரியன்சஸ் ஷேர் பண்ணலும். ஒரு ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிக்கட்டும், இல்லாட்டி ஆயுர்வேதத்துல, இல்லாட்டி உங்களோட வீட்டில் உங்களோட வீட்டாக்கள் சொல்ற எக்ஸ்பீரியன்சஸ் ஆயிக்கட்டும், இப்படி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணலும். எல்லாருக்கும் கதைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் ஈக்குது, எல்லாருக்கும் கதைக்கவும் முடியும். இப்படி எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங்கோட கிளாஸை கண்டினியூ பண்ணுவோம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும். தியரி பார்ட்லேயும் எப்படி வரும்னு சொன்னா நீங்க அதை அப்ளை பண்ணி தான் எழுதணும். தியரி இப்போ நான் இங்க சொன்னமே wait a minute. Yeah, இந்த functionalism, political economy, symbolic interaction, social construction, இப்படியான இந்த தியரிகள்ல என்ன செய்யணும்னு சொன்னா, தியரியை நிறைய பேர் வந்து மிஸ்டேக் விட்ற என்னன்னு சொன்னா, நாங்க கொஷன் ஒன்று வந்துச்சுன்னு சொன்னா அந்த கொஷனுக்கு தியரியை மட்டும் எழுதி வைக்கிறது. சம்டைம்ஸ் தியரியை மட்டும் எழுதினா அதுக்கு விடைக்கு போதாது. தியரி உங்களுக்கு விளங்கிக்குதான்னு நாங்க எப்படி செக் பண்ணுவோம்னு சொன்னா, நீங்க அந்த தியரியை எப்படி அப்ளை பண்றீங்க, அதாவது நடைமுறை உதாரணங்களோட கரண்ட்லி அவங்களோட நடக்கிற எக்ஸாம்பிள்ஸ். சோசியலாஜியை வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக ஸ்கோர் பண்ணி கேளும் எப்படின்னு சொன்னா நீங்க எக்ஸாம்பிள்ஸோட போடணும். சோசியாலஜியில் அப்பதான் வந்து உங்களுக்கு ஏ ஒன்று எடுக்கலும். நீங்க அடுத்த பாடங்கள்ல மாதிரி படிச்சுட்டு போயிட்டு வாமிட் பண்ணி எழுதக்கூடிய ஒரு பாடம் சோசியாலஜி இல்லை. நீங்க படிச்சீங்கன்னு சொன்னா மெயின் ஐடியாஸ் தான் உங்களோட நீங்க எக்ஸாம் பேப்பர்ல கொடுக்கணும் கட்டாயம். மெயின் ஐடியாஸ், அதாவது தியரி பார்ட்ஸை நீங்க இன்க்ளூட் பண்ணணும். அந்த தியரி எப்படி நீங்க அப்ளை பண்ணுவீங்கன்றதுக்கான எக்ஸாம்பிள்ஸோட நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு நிறைய மார்க்ஸஸை கொண்டு வந்து தரும்னு நான் நினைக்கிறேன்.